நடக்கிறேன். பூந்தமல்லி பக்கத்துலேருந்து பூந்தமல்லிலேருந்து வரேன். இந்த கால், இந்த கை, இந்த கையில் இந்த முட்டியில் சாப்பாடு சாப்பிட முடியாது. இவ்வளோ கொஞ்சம் சாப்பாடு இப்போ இந்த முட்டி தான் நோவுது.
சாப்பிட முடியுது.
பேச்சு முதல்ல பேசாதுங்க, இப்போ எல்லாம் பேசுகிறேன்.
இப்போ நல்லா வராரு.
உங்க கூட 5-6 பேர் வருவாங்கல்ல?
6 பேர் மொத்தம் வருவாங்க.
இப்போ நீ தனியா வந்ததா?
தனியாக வந்துக்கிறாரு.
நான் ஒண்டி வந்தது
நல்லா வந்துட்டாரு.
பாருங்க.
இப்போ உடம்பு நல்லா ஆயிடுச்சு.
பூந்தமல்லி.
இப்போ நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லது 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 நல்லது. 5-6 பேர் சேர்ந்து உங்களை கழிச்சுன்னு வருவாங்க.
நானும்
என் ஒய்ஃபு, எங்கள் பொண்ணு, மருமக எல்லாம் வருவாங்க.
ஆ சரி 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 சரி. இப்போ தனியாவே வந்துட்டீங்க.
நானும் பூந்தமல்லி தான், பூந்தமல்லி நானும்.
தனியாக வந்துட்டீங்க இப்போ.
தனியாக வந்தேன்.
அவ்வளோதான். அடுத்த வாட்டி நல்லா வந்துடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
நானும் ஆச்சரியப்பட்டேன், என்னடா இவ்வளோ சீக்கிரம்.
போகலாம், நடந்து பாருங்க, நல்லா ஃப்ரீயா இருக்கும். முடிஞ்சா இன்னும் 2-3 முறை கூட வந்து போங்க. இன்னும் ஃப்ரீ பண்ணிக்கங்க நல்லா.
எதுக்காக வந்தது நீங்கள்?
இந்த கால் வரல, இந்த கால் ஃபுல்லாக வரல, இந்த கை வரல, பேச்சு வரல, எல்லாமே பரவாயில்ல.
கால். ஆ, அதுக்காக. ஆ. ஆ. இப்போ நல்லா இருக்கா?
இப்போ நல்லா இருக்கு.
கை வருதா?
கை இந்த
எங்கே தூக்குங்க. ஆ, சரி சரி. பேச்சு மாற்றம் இருக்கா?
பேச்சு மாற்றம், பேச்சு மாற்றம்
பேச்சும் மாற்றம் இருக்குது. ஆ, சரி. இது யூடியூப்பில் போடலாமா?
போடலாம்.
சரி.